இன்றைய தினம் இசை மேதை, இசைக்கடவுள், இசைஞானி இளையராஜா அவர்களின் 80வது பிறந்த தினம். கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அலுவலகம் சென்றோம். அவரிடம் ஆசி பெற்று திரும்பினோம். எத்தனை எத்தனை மக்கள் வந்திருந்தார்களோ அத்தனை பேரிடமும் அன்பாய் உபசரித்து அவர்களுக்கு அன்னமிட்டு வாழ்த்துக்கள் கூறி அனுப்பிய வண்ணம் இருந்தார் இசைக்கடவுள் இளையராஜா அவர்கள். ஓரிரு படங்களில் இசையமைத்தவர்கள் கூட கர்வம் பிடித்து அலையும் இந்த காலத்தில் 1417 படங்கள் இசையமைத்து கொஞ்சமும் கர்வமின்றி அனைவரையும் அன்போடு அரவணைக்கக்கூடிய ஒரு கடவுளாக காட்சியளிக்கிறார் இசை மேதை. எந்த பெயர் வைத்து அழைத்தாலும் இவருக்கு மட்டுமே பொருந்தும். என்ன ஒரு தன்னடக்கம், என்ன ஒரு தன்னம்பிக்கை, என்ன ஒரு கம்பீரம், என்ன ஒரு குரல் வளம்! ஆஹா, பிரமித்துத்தான் போனேன். அவருடைய அலுவலகத்துக்கு சென்றவுடன் ஒரு மாபெரும் திருக்கோயிலுக்கு சென்றது போல் ஒரு மன அமைதி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். வாய் திறந்து பேச மறுக்கிறார், சில வார்த்தைகளோடு முடித்து விடுகிறார், அமைதியாகவே காட்சியளிக்கிறார். காரணம், மகளை பறிகொடுத்து இன்னும் ஓராண்டு ஆகவில்லை. நான் இங்கே பிறந்த நாள் கொண்டாடுவது மகிழ்ச்சிக்காக அல்ல, மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக என்று கேக்குகளை கூட வெட்ட மறுத்துவிட்டார். கொடுக்கக்கூடிய பரிசுகளை வாங்க மறுத்துவிட்டார். சால்வைகளை புறக்கணித்தார். பொக்கைகளை வீசி எறிந்தார். எனக்கு எதுவும் தேவையில்லை, உங்களுடைய மகிழ்ச்சிக்காக, உங்களுடைய வாழ்த்துக்களுக்காக நான் இங்கே நிற்கிறேன். மற்றபடி பிறந்த நாளில் எனக்கு எந்த விருப்பமும் இல்லை என்று ஒரு குமுறலோடு, மனக்கவலையோடு, மனம் முழுவதும் ஆயிரம் வலிகளோடு பேசியதை கேட்கும் பொழுது மிகவும் கஷ்டமாக நமக்கும் வலித்தது. இந்த மனிதரை பாராட்டுவதற்காகவும் இவரிடம் ஆசி வாங்குவதற்காகவும் எத்தனை எத்தனை ஜாம்பவான்கள், எத்தனை எத்தனை மேதைகள் அவர் அலுவலகம் வந்த வண்ணம் இருந்தார்கள். அத்தனை பேரையும் அன்போடு அரவணைத்து காரில் ஏறி கிளம்பிய மனிதர் கீழே இறங்கி ஒருவர் வந்திருக்கிறார் என்று தெரிந்தவுடன் அவருடைய ஸ்டுடியோவுக்குள் அழைத்து சென்று அவரிடம் 5 நிமிடங்கள் பேசிவிட்டு சென்று வாருங்கள் என்று வழி அனுப்பக்கூடிய ஒரு நல்லுள்ளம் படைத்த மனிதர். பல விமர்சனங்கள், இசை பெரிதா, பாடல் பெரிதா, கர்வம் பிடித்தவர், திமிர் பிடித்தவர், தெனாவட்டு பிடித்தவர் என்றெல்லாம் இவரை பற்றி பலர் அவதூறு பரப்புகிறார்கள்.
இவரை பற்றி தெரியாதவர்கள் அதுவும் உண்மையாகத்தான் இருக்கும். பணப்பேய், பணப்பிசாசு, வயதான காலத்தில் ஏன் இப்படி ஒரு பேராசை என்றெல்லாம் விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் அவருடன் பழகியவர்களுக்கு மட்டுமே தெரியும், பணத்தின் மீது எனக்கு ஆசை இல்லை, என்னுடைய இசையை அடுத்தவர்கள் திருடக்கூடாது என்பதற்காகவே நான் இதுபோன்று கராராக நடந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எது எப்படியோ ஒரு நல்ல மனிதரை, இசை கடவுளை, இசை மேதையை, இசை ஞானியை சந்தித்தோம் என்ற மகிழ்ச்சி எமக்கும் ஒன்று கௌரவமாக, ஒரு கர்வமாக சொல்வேன். அவர் வாழும் காலத்தில் நானும் வாழ்ந்தேன் என்பதே நான் பெருமையாக கருதுகிறேன். எத்தனை முறை அவரை சந்தித்திருக்கிறேன், ஒரு முறை கூட நான் புகைப்படம் எடுத்ததில்லை. ஏனென்று கேட்டால் சுற்றி நிற்பவர்கள் புகைப்படம் எடுக்க அனுமதிப்பதில்லை, தள்ளி விடுவார்கள். ஆனால் இன்றைய தினம் அவருடைய பிறந்த தினம் என்பதால் பாதுகாவலர்கள் கூட அவர் அருகிலே இல்லை. அதனால் சென்று ஆசி பெற்று புகைப்படம் எடுத்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னும் நூறாண்டு காலம் இவர் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும். 1417 படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். எத்தனாயிரம் பாடல்களையோ பாடியிருக்கிறார். இன்னும் பல படங்களில் இசை அமைத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பாடல்களை கேட்டால்தான் நாங்கள் இரவிலே கண்ணயர்ந்து உறங்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அதனால் இன்னும் ஆண்டாண்டு காலத்துக்கு நீங்கள் உங்களுடைய இசையை எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் கூட. பல இடங்களிலே ஓரிரு படங்களில் நடித்தவர்கள், ஓரிரு படங்களில் இசையமைத்தவர்கள் கூட ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டுமென்றால் கர்வம் காட்டுவார்கள், ஒரு பந்தா காட்டுவார்கள். ஆனால் எந்த ஒரு பந்தாவும் எந்த ஒரு கர்வமும் இல்லாத ஒரு மாமேதை நம் கண்முன்னே நின்று கொண்டிருக்கிறார். இவரை சந்திக்க இன்று ராமராஜன் வருகை புரிந்தார். அதுவும் அடுத்த வீடியோவில் காணலாம். மகிழ்ச்சி.